வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சி தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு மூன்று குட்டீஸ் வந்திருக்கிறோம். அந்த மூன்று பேர்ல முதலாவது யார் கதைக்க போறா அப்படின்னு சொன்னா, என்ன பேர் தம்பிக்கு? என்ன பேர்?
கேரிஸ்.
கரிஸ். கரிசின் அப்பாவுக்கு என்ன பேர்?
தேவசன்.
அம்மாக்கு?
லாவண்யா.
வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கிறாங்க கரிஸ் வீட்டை?
தம்பி.
தம்பி. தம்பிக்கு என்ன பேர்?
கருவித்.
ஹெல் ஹரிவித்.
கருவித்.
என்ன செய்கிறார் அவர்?
வீட்டு நிற்கிற
ஒரு தம்பி தானே உங்களுக்கு?
இல்லை, எழுந்தம்.
அவரும் தம்பி. அவருக்கு என்ன பேர்?
சஞ்சித்.
ரெண்டு தம்பிலேருந்து தம்பி குழப்படி கூட.
கருவித்.
அவர் தான் குழப்படி கூடவோ? என்ன குழப்படி எல்லாம் செய்வார்? என்ன குழப்படி செய்வார்?
நான் வச்சிருக்கிறத பறிப்பேன்.
ஓ, நீங்க வச்சிருக்கிறத பறிப்பார். வேற என்ன செய்வார்?
வேற என்ன கடிப்பேன்.
அடிப்பார். நீங்க என்ன செய்வீங்க தம்பி அடிச்சா? என்ன செய்வீங்க?
நான் பாட்டு சொல்லி கொடுக்குறேன்.
அம்மாட்ட சொல்லி கொடுப்பீங்க, திருப்பி அடிக்க மாட்டீங்க. குட்டி தம்பி தான், என்ன என்ன அடிக்கிறது? சரி, பிள்ளைக்கு எத்தனை வயசு உங்களுக்கு?
யாருக்கு? எனக்கு எட்டு வயசு.
எட்டு வயசு. மூன்றாம் ஆண்டு படிக்கிறீங்க. உங்களோட ஸ்கூலுக்கு என்ன பேர்?
யாழ் நல்லூர் செம்பன் அடிக்ரோக்கா கத்தோலிக்க வித்தியாலயம்.
டீச்சருக்கு என்ன பேர்?
கார்த்திகா.
கார்த்திகா மிஸ் தானே? சரி, என்னெல்லாம் சொல்லி தந்திருக்கிறா கார்த்திகா மிஸ்?
பாட்டுகள்.
என்ன பாட்டுகள்?
சின்ன சின்ன பாவை,
ஓ, வேறு?
மறவாதே, அப்பா என்னை அழைத்து சென்றார்,
ஓகே. ம் சுற்றாடல், தமிழ், கணிதம், சமயம் எல்லாமே கார்த்திகா மிஸ் தான் படிப்பிப்பா. சரி, ஓகே. பிள்ளைக்கு எந்த பாடம் நிறைய பிடிக்கும் படிக்க?
இங்கிலீஷ்.
இங்கிலீஷ் பிடிக்கும். அப்போ இங்கிலீஷில் பாட்டு பாடுவீங்களோ? ஆ, இன்னும் சொல்லி தெரியல டீச்சர், அப்படித்தானே? சொல்லி தந்தவாவோ சொல்லி தெரியலையோ? என்ன சொல்லி தெரியல? என்ன சொல்லி தந்த அப்புறம் ஞாபகம் வச்சு பாடுவோம். இப்போ எனக்கு என்ன பாட்டு பாடி கேட்ட போறீங்க?
சின்ன சின்ன பாவை.
சின்ன சின்ன பாவை என் அப்பா என்னை அழைத்து சென்றார் பாடுவோம். இடையில அப்படி விட்டுடுவோம் போல இருக்கு, அப்படியோ? ஆ, சரிங்க, சின்ன சின்ன பாவையை பாடுவோம்.
சின்ன சின்ன பாவை, சீருடைய பாவை, அன்னை தந்த பாவை, அன்பு கொண்ட பாவை, என்னை போல காலம் என்னை போல கையும் இனிய கண்ணும் பாயும் வியந்திருக்கும் பாவை, சட்டையிட்டு பார்ப்பேன், தொப்பியிட்டு பார்ப்பேன், பொட்டுமிட்டு பார்ப்பேன், பூவணிந்து பார்ப்பேன், என் மடியில் இருக்கும் என் அருகில் படுக்கும், என்னுடனே பகலும் இரவும் ஒன்றாயிருக்கும்.
நன்றி.
நன்றி.
சரி, ஓகே. எத்தனை பாவை வச்சிருக்கிறீங்க நீங்க வீட்டை? ஆ, ஒரு பாவையும் இல்லைன்னு. நான் குட்டி பிள்ளை இல்லை தானே, எட்டு வயசா போயிட்டு என்னத்துக்கு எனக்கு பாவைன்னு ஒன்றும் வச்சிருக்கல போல, அப்படியோ? சரி, அப்பா என்ன வேலை செய்கிறார்?
அப்பா வெல்டிங் வேலை.
வெல்டிங் வேலை. அம்மா என்ன? அம்மா வீட்டை இருக்கிறவா, அப்படியோ? சரி, வீட்டை இருந்து உங்கள் மூன்று பேருக்கும் சமைச்சு சாப்பாடு தரதெல்லாம் அம்மா தான். என்ன சாப்பாடு உங்களோட அம்மாவுக்கு டேஸ்ட்டாக செய்ய தெரியும்?
இட்லி.
இட்லி செய்வா. என்னென்ன போடுறது இட்லிக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? சமைச்சு தருவா, ஆனால் சாப்பிடுவீங்க நீங்கள். சரி, பிள்ளைக்கு என்ன சாப்பாடு நிறைய பிடிக்கும்?
நூடுல்ஸ்.
நூடுல்ஸ் என்னத்தில் சாப்பிடுவீங்க?
மரக்கறிகளோட.
மரக்கறியெல்லாம் பொரித்து போட்டு அம்மா தந்தால் சாப்பிடுவீங்க. பிள்ளைக்கு என்னவா வர விருப்பம்? வளர்ந்து பெரிய ஆளாக வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்?
போலீஸ்.
போலீஸ். ஏன் பிள்ளைக்கு போலீஸ் ஆசை? ஆ, நிறைய வேலைக்கு போகலாம், ஏன் பிள்ளைக்கு போலீஸ் வேலை பிடிச்சிருக்கேன்? ஏ ஏன் பிள்ளைக்கு போலீஸ் விருப்பம்? திருடர்கள் எல்லாம் பிடிச்சு அடைக்கலாம், அப்படியோ? தப்பு செய்கிறவையெல்லாம் அடைக்கலாம். ம் சரி, நீங்கள் இப்போ போலீஸாக வந்துட்டீங்க. நான் உங்களுக்கு நிறைய பழக்கமான ஒரு ஆள். நான் ஒரு தப்பு செய்துட்டேன், என்ன செய்வீங்க? என்ன செய்வீங்க? என்னை பிடிச்சி அடைப்பீங்களோ, மன்னிச்சு விட்டுட்டு போடுவீங்களோ?
பிடித்தடைப்ப.
பிடிச்சு அடைப்போம். என்ன தெரிஞ்சாலுண்டாலும் தப்பு செய்தால் தப்பு தான். சரி, எனக்கு இப்போ தேவாரம் சொல்லுங்க பார்ப்போம். இல்லக விளக்கது. ம் எல்லாம் ஞாபகப்படுத்தணும்.
இல்ல
சரி, சொல்லுங்க.
இல்லக விளக்காது இருள் கொடுப்பது, சொல்லக விளக்காது சோதி உள்ளது, பல்லக விளக்காது பலரும் காண்பது, நல்லக விளக்காது நமச்சிவாயவே. திருச்சிற்றம்பலம்.
புராணம் சொல்லுறீங்களோ நீங்கள்? புராணம் உலகெல்லாம் உணர்ந்து. ம் சொல்லுங்க.
உலகலாம் உணர்ந்து ஓதுவற்கரியவன் நிலவலாவியன் நிர்மனில் மேவியன் அழகிச்சோரியன் அம்பலத்தாடுவான் மனசிலம்படி வார்த்தை வழங்குவோம்.
சரி, ஓகே. எந்த கோயிலுக்கு போவீங்க?
பிள்ளையார் கோயிலுக்கு
பிள்ளையார் கோயிலுக்கு போவீங்க. பிள்ளையார் அப்பாவை எப்படி கும்பிடணும்?
மூன்று தடவை நெத்தி
மூன்று தடவை குட்டி
மூன்று தடவை நெத்தியில் குட்டி
ம் தோப்பு கரணம் போட்டு கும்பிடுறது.
தகப்பறான்
இது என்ன இது? அப்போ பிள்ளையார் கோயிலுக்கு போய் நீங்கள் அப்படி கும்பிட்டதில்லை இது வரைக்கும்?
கும்பிட்டதா?
கும்பிடுறேன் நான், அதைத்தானே கேட்டேன் நான், எப்படி கும்பிடுறேன் நீங்களேண்டு. சரி, என்னெல்லாம் செய்வீங்க பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு?
என்ன செய்வீங்க கோயிலுக்கு போனா?
பூசை.
ம்,
பூசை.
நீங்க பூஜை செய்வீங்க? ஐயர் பூஜை செய்வாரோ? யார் பூஜை செய்யறது?
ஐயர்.
ஐயர். நீங்க என்ன செய்வீங்க? மணி அடிக்க மாட்டீங்களோ?
அடிப்போம்.
அடிப்போம். கூட்ட மாட்டீங்களோ?
கூட்டுவோம்.
கூட்டுவோம். வீட்டை என்ன வேலை செய்து கொடுக்குறீங்களா அம்மாவுக்கு?
அம்மாக்கு
என்ன ஒரு வேலையும் செய்து கொடுக்குறீங்களா அம்மாவுக்கு? அப்படித்தானே? பாவம் தான் அம்மா இல்லையோ? என்னத்துல ஸ்கூல் போவீங்க?
Motor bike.
யார் கொண்டு விடுறது?
அப்பா.
அப்பா தான் கொண்டு விடுவார். அப்புறம் உங்களை ஏற்ற வாரது?
அப்பா.
அப்பா தான் ஏற்று விடுவார். அப்போ அம்மா ஒரு நாளும் கூட்டி கொண்டு போய் கூட்டி கொண்டு வாரையில. சரி, போலீஸா வந்து அப்பாவுக்கு அம்மாவுக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க? என்ன ஒன்றும் வேண்டி கொடுக்க மாட்டீங்களோ? யோசிச்சு என்ன வாங்குவோம் அப்படின்னு யோசிச்சு முடிவெடுப்போம். என்ன? சரி, பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
கால்பந்து.
கால்பந்து. யாரோட விளையாடுவீங்க கால்பந்து?
அண்ணாவோட.
உங்களுக்கு அண்ணாவும் இருக்குதோ? அண்ணாக்கு என்ன பேர்? அப்போ சொல்லல அண்ணாண்ட பேர். தம்பிகிட்ட பேர் தானே சொன்ன நீங்கள்? அண்ணாக்கு என்ன பேர்?
சந்தோஷம்.
சந்தோஷ் அண்ணா. சரி, ஓகே. சந்தோஷ் அண்ணா, நீங்களும் விளையாடுவீங்களோ? எத்தனை ஆண்டு படிக்கிறார் உங்களோட அண்ணா?
ஆறாம் ஆண்டு.
ஆறாம் ஆண்டு. நீங்கள்?
மூன்றாம் ஆண்டு.
மூன்றாம் ஆண்டு. மற்ற தம்பி?
விட இன்னும் சரி.
ம், நர்சரி. மற்ற குட்டி படிக்கல என்ன குட்டி தம்பி. சரி, நர்சரி தம்பிக்கு நீங்கள் என்ன சொல்லி கொடுப்பீங்க?
ஆனா அண்ணா.
நீங்கள் சொல்லி கொடுப்பீங்க. வேற வேற?
ஏபிசிடி. ஒன்று ரெண்டு.
ம், பாட்டு கதையெல்லாம் சொல்லி கொடுக்க மாட்டீங்களோ?
கெடுக்கிறேன்.
என்ன சொல்லி கொடுத்துருக்குறீங்க?
பாட்டு.
என்ன பாட்டு?
எல்லா பாட்டு.
எல்லா எல்லா பாட்டும் பண்ண முடிஞ்சது சொல்லி. என்ன தனி ஒரு பாட்டு என்னென்னு கேட்பேன் அப்படின்னு எல்லா பாட்டும் பண்ண சொல்லி கொடுத்தாச்சோ? சரி, உங்களுக்கு யார் கதை சொல்லி தர்றது வீட்டை?
வீட்டிலையா?
ம், என்ன கதை சொல்லி தந்திருக்கிறார் அப்பா?
அப்பா. கரடியும் முயலும்.
கரடியும் முயலுமோ? என்ன கதை அது சொல்லுங்க பாப்பா எனக்கு. ஆ, எனக்கு தெரியா கரடியும் முயலும் கதை. என்ன கதை அது? அப்பா எல்லாம் சொல்லித்தர நீங்க அப்படியே மறந்து போனீங்க, அப்படித்தானே? மறந்தாச்சு. மறந்துட்டீங்களா இல்லை சொல்லக்கூடாதுன்னு யோசிக்கிறீங்களோ?
மறந்துட்டேன்.
மறந்துட்டேன். ஏன் மறந்த நீங்கள்?
அப்படி என்னத்தை ஞாபகம் வச்சிருக்கிறது என்ன? நாளைக்கு திருடன் இவன் தானு பார்த்துட்டு மறந்து போய் போயிடுவீங்க. அப்ப மறக்காம இருக்கிறதுக்கு என்னெல்லாம் சாப்பிடணும்?
காய்கறிகள், பழங்கள்,
வேற என்ன சாப்பிடணும்? ம் இலை வகைகள் எல்லாம் பச்சையா சாப்பிடணும் என்ன? அப்பதான் எங்களுக்கு ஞாபகம் நிற்கும். அதிலும் வெள்ளார நாங்கள் நிறைய சாப்பிடணும். அப்பதான் நாங்கள் ஐயோ அப்போ தெரியும் யார் குற்றம் செய்தாலும் எப்பயுமே ஞாபகத்தில் இருக்கும் எங்களுக்கு என்ன? அப்புறம் போலீஸா வந்தெல்லாம் மறந்து போகிறதோ. மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். கரிஸ் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறேன். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர் பிள்ளைக்கு? என்ன பேர்? கபீஷின் அப்பாவுக்கு என்ன பேர்? ஆ, அது என்ன அப்பான்ற பேர் அவ்வளவு யோசிச்சு சொல்றீங்க? அம்மாவுக்கு என்ன பேர்? ஓகே, எல்லாமே யோசிச்சு தான் சொல்லுவீங்களோ? ஆ, வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் கபீஷ் வீட்டை?
அப்பத்தா,
ம்
மாய்சா
என்ன பேர்?
மாய்சா
மகிஷா அக்கா, உங்களுடைய அக்கா. எத்தனை ஆண்டு படிக்கிறா? ம் தெரியா. பள்ளிக்கூடம் போறாவாக்கா? நீங்கள் பள்ளிக்கூடம் போறீங்களோ? நீங்கள் எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க? முதலாம் ஆண்டு. உங்களுடைய டீச்சருக்கு என்ன பேர்?
சரி,
தெரியாது. பள்ளிக்கூடத்துக்கு என்ன பேர்?
நான் சொன்ன நடிக்கிறோம்
சரி, ஓகே. ஆனால் டீச்சர்கிட்ட பேரை மட்டும் மறந்தாச்சா? இல்லை டீச்சர்கிட்ட என்ன பேர் கேட்கலையோ? நீங்கள்
கேட்டேன்.
கேட்கல. அப்போ இனி திங்கக்கிழமை போயிட்டு டீச்சருக்கு என்ன பேருன்னு கேளுங்க. சரியே? ஓகே. இப்போ எனக்கு என்ன செய்து காட்ட போறீங்க கபீஷ்? ஆ, கரடி மாமா பாட்டு பாடுவோமே, பாடுங்க.
கரடி மாமா அங்க போறீங்க, காட்டு பக்கம் வீடு இருக்கு, அங்க போறீங்க, கம்பளி சட்டை நல்லா இருக்கு, அது தந்தாங்க, கதவு தந்த சொத்து தானே வேற யாருங்க.
சரி, நீங்கள் கரடி மாமா பார்த்துருக்குறீங்களோ? எங்கே பார்த்த நீங்கள்?
போனல.
ஃபோனிலையோ? ஃபோனில் என்னெல்லாம் பார்ப்பீங்க? கரடி மாமா பார்த்தாச்சு, வேறு என்ன பார்ப்பீங்க ஃபோனில்? ஆ, வேறு என்ன பார்ப்பீங்க?
சோடா போச்சு சில
சரி, வேலைக்கு கண்ணாடி நாங்கள் போட வேண்டி வரும். கண் தெரியாமல் போக போகுது எங்களுக்கு ஃபோன் பார்த்து. அப்படி தானே காபேஷ்? இல்லையோ? ஃபோன் பார்க்கலாமோ பார்க்கக்கூடாதோ? பார்க்கக்கூடாது. என்ன, நாங்கள் ஃபோன் பார்க்குற நேரம் போய் விளையாடலாம். விளையாடினா எங்களுக்கு என்ன கிடைக்கும்? என்ன விளையாட்டு பிள்ளைக்கு பிடிக்கும்?
ஒளிச்சோறு ஒளிச்சோறு
ம், ஒளிச்சு பிடிச்சி. வேறு என்ன விளையாட்டு?
ஐசோ
வேறு
அவ்வளோ.
அவளாதான். நாங்கள் விளையாட்டுல நிறைய நேரம் விளையாடல நாங்கள் ஈடுபட்டோம்னா எங்களுக்கு புத்துணர்ச்சி வரும். என்ன, அப்போ நாங்கள் ஃபோனே பார்க்கக்கூடாது. ஃபோன் பார்க்குற நேரத்துக்கு நாங்கள் போய் விளையாடுவோம். யார்கிட்ட சேர்ந்து விளையாடுற நீங்கள்?
அண்ணா
அண்ணாக்களோட. என்ன பேர் அண்ணாக்களுக்கு?
மீது
மிருன்,
மீது மீது
மிதுன். சரி, ஓகே. ஏதோ ஒரு அண்ணா, அந்த அண்ணாவோட போய் நீங்கள் விளையாடுற. நீங்கள் பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
நன்றி.
நண்டு. நண்டு என்னத்தோட சாப்பிடுவீங்க?
சோழாடு
நண்டும் சோறு மண்டை எங்களுக்கு நிறைய பிடிக்கும். சரி, அப்பா என்ன வேலை செய்கிறார்?
காஷ்மீர்
ஹாஸ்பிட்டலில் வேலை செய்கிறாரோ? அம்மா
தங்க கலவையில்
சங்க கடையில் வேலை. அப்போ நீங்கள் யாரோட இருப்பீங்க? வேறு ரெண்டு பேரும் வேலைக்கு போனால்?
அம்மா
அம்மம்மாவோட. அம்மம்மா சமைக்கிற சாப்பாடு டேஸ்ட்டோ, அம்மா சமைக்கிற சாப்பாடு டேஸ்ட்டோ? யார்கிட்ட சாப்பாடு டேஸ்ட்? அம்மாண்டியோ? யார் சமைக்கிறது வீட்டை?
அம்மா அம்மா சில சமைப்பா, சில ஆபத்தை சமைப்பா.
பார்த்தீங்களா? அப்போ பார்த்தா கவலைப்பட போகிறாதானே. ஸ்கூலால் வேற எல்லாம் சமைச்சு வச்சு நீங்களா அள்ளி சாப்பிடுவீங்களோ ஊட்டி விடணுமா?
ஊட்டி ஊட்டி விடி.
ஆ, ஊட்டி விடுவீங்க. மேற ஊட்டி விடுறது அப்பத்தா?
எல்லாம் அம்மா சில அபத்தா சில டாடி சில.
ஆ, சரி, ஓகே. அப்பா அப்பத்தா பார்த்தா கவலைப்பட போறார், வேற இந்த சாப்பாடு டேஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லி. ஆ, அப்பத்தா பாவம் தானே.
ஆ
பிள்ளைக்கு படித்து பெரிய ஆளாக வந்த அப்புறம் என்ன வர விருப்பம்?
போலீஸ் போலீஸ்.
ஆ, போலீஸாக வரணுமெண்டு ஆசை. போலீஸாக வந்து உங்களோட அப்பத்தாக்கு என்ன வண்டி கொடுப்பீங்க? என்ன வண்டி கொடுப்பீங்க?
கண்ணாடி.
கண்ணாடி. சரி, அப்பாக்கு
சப்பாத்தி.
சப்பாத்து. அம்மாவுக்கு
சட்டி.
சாண்டில். சாண்டில் பார்த்தீங்கன்னா நான் நினைச்சேன் அம்மாவுக்கு சப்பா அப்பாவுக்கு சப்பாத்துண்டவே. இப்போ எனக்கு என்ன வாங்கி தருவீங்க? ம், எனக்கும் சாண்டில்.
சட்டி.
அக்காவுக்கு சப்பாத்து. ஏன் உங்களுக்கு சப்பாத்து சாண்டில் நிறைய பிடிக்குமோ? உங்களுக்கு பிடிக்குமோ? எத்தனை வச்சிருக்கிறீங்க வீட்டை?
ஒன்றுதான் சப்பாத்தி.
ஒன்று தான் சப்பாத்து. சாண்டில்
ரெண்டு.
ரெண்டு. நாங்கள் போலீஸாக வந்துட்டு எங்களோட வீடு ஃபுல்லாக நிரப்பி வச்சிருப்போம் என்ன? சரியே. எனக்கு இப்போ சொல்லிட்டு எதையும் சொல்லுங்க பாப்போம். தேவாரம் தெரியாதோ? தெரியும். கோயிலுக்கு போகிற நீங்களோ?
இல்லை.
ஏன்
போடி.
அப்போ சேர்ச்சுக்கு போகிற நீங்கள்?
இந்த ஸ்கூல்ல சேர்த்துடு.
ஸ்கூலில் சேர்ச் இருக்கு, ஆனால் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிற இல்லை. அம்மாக்கள் வேலைக்கு போகிறதால உங்களை கூட்டிக் கொண்டு போகிற இல்லை. சரி, ஓகே. அப்போ இப்போ தேவாரம் சொல்லுங்க பாப்போம்.
ஆத்தி சோதி ஆத்தி சோதி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவம் தாமே அறம் செய்ய விரும்பு ஆறு அரிசினம் தீயல்லாத கரவை ஈவது விளக்கு உடையது விளம்பே அது வதியொலிவே அவ்வியம் பேசு
ம் ம் அக்கம் சுருக்கேல்.
அக்கம் சுருக்கு.
அப்படியே இடையிடையே ரெண்டு ரெண்டை ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போனாச்சு தானே? ஏன் ஃபுல்லாக சொல்லுவோம் அப்படின்னு யோசிச்சிட்டீங்களோ? நான் கேட்டது தேவாரம், நீங்கள் சொன்னது ஆத்தி சூடி. உங்களுக்கு ஆத்தி சூடியில் ஒரு விருப்பம், ஆனால் அதுவும் ஜம்ப் பண்ணி அப்படியே போனாச்சு. இடையில கொஞ்சம் விட்டாச்சு தெரியுமா ஆத்தி சூடி? என்னத்துக்கு என்ன தொடக்கமும் முடிவும் சரியா இருந்தா சரி. அப்படியோ கபேஷ்? அப்படியோ? சரி, அப்போ எங்க பிள்ளைய கூட்டிட்டு போயிருக்கிறார்?
பங்கு.
கொழும்புக்கு போயிருக்கிறீங்களா? அங்கே போய் என்னெல்லாம் பார்த்து நீங்க?
சிங்கம், புலி, யானை.
ஓ, ஜூக்கு போயிருக்கிறீங்க. சரி, அப்போ ஃபோனில் தான் கரடி பார்த்தேன்னு சொன்னீங்களே, ஜூவில் பார்க்கலையோ நேர கரடி?
சூழ இல்லை.
ஏன் நீங்கள் போக ஒளிஞ்சிருத்திருக்குது போல, எங்கேயோ நித்திரையா இருக்குது ஜூவில் கரடி. சரி, நீங்கள் சொல்லுங்க என்னென்ன பார்த்தேன்னு. சிங்கம்,
சிங்கம், புலி,
ம், யானை,
யானை, முயல், ஆமை, மீன்,
ஆ, ம்
ஆடு,
ம் ஒட்டகச்சிவிங்கி, ஒட்டகம் ஒன்றும் பார்க்கல.
ஒட்டம்.
ஒட்டகம் பார்த்தது, கரடி தான் ஒளிச்சிட்டுது போய் எங்கேயோ. பாம்பு? சரி, எல்லாமே பார்த்தாச்சு. கரடி மட்டும் எங்கேயோ ஒளிச்சிருந்துருக்குது. நீங்கள் அடுத்த முறை போய்க்க பாருங்க, கட்டாயம் கரடியும் இருக்குது. சரியே? சரி, வேறு எங்கே போயிருக்கிறீங்க? ஜூக்கு போயிருக்கிறீங்க, வேறு?
வேற
சரி.
தெரியாது. ஜூக்கு மட்டும் போனாதான் ஞாபகம் இருக்கு. அப்படியோ? பீச்சுக்கெல்லாம் போயில
போனாங்க.
போன நீங்களோ அங்கே போய் என்ன செய்த நீங்கள்? பீச்சில்
விளையாடினாங்க.
விளையாடினீங்களோ குளிச்ச நீங்களோ?
விளையாடி.
விளையாடிட்டு வந்துட்டீங்க. யார் யார் போன நீங்கள் கொழும்புக்கு?
அப்பாவால அம்மாவால அக்கா.
ஆ ஓகே, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து போயிருக்கிறீங்க. போய் அக்காவோட விளையா அப்பத்தான் மட்டும் வீட்டை விட்டுட்டு போட்டீங்களே என்ன?
அப்பதான் மட்டும் விடையில. மம்மி தான் கொண்டு விட மம்மி தான் விடையில.
பார்த்தீங்க. ஆ அப்போ உங்களுக்கு கவலை இல்லையோ அப்பத்தா விட்டுட்டு போனது? மம்மியை போய் கேளுங்க, ஏன் அப்பத்தா விட்டுட்டு வந்த நீங்க? இனிமே போய் அப்பத்தா
அவ பிறகு விட்டு போயிட்டா. எங்களை அண்ணா எங்களை அண்ணா விட்ட விட
எங்கே போயிட்டா? உங்களோட அண்ணா விட்ட போயிட்டாவோ? நீங்கள் வாங்கன்னு சொல்லியிருந்தா அவங்களோட வந்திருப்பா. போயிட்டு அம்மாட்ட கேளுங்க, வா எங்க கூட்டிகிட்டு போயிடல, இனிமே கூட்டிகிட்டு போகணும். சரியா? ஓகே. மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். கபீஷ் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறார். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதரிட வேலையை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா குட்டி பையன். என்ன பேர்? என்ன பேர்? சரி, அப்பாவுக்கு என்ன பேர்?
தேவச பஞ்சி.
உங்களுக்கு என்ன பேர்? சஞ்சித். அப்பான்ற பேரை கேட்டால் தான் நீங்கள் கதைப்பீங்களோ? ஆ சரி, குட்டி தம்பி என்ன செய்கிறான்? சஞ்சித் என்ற குட்டி தம்பி. நீங்களே ஒரு குட்டி. உங்களோட நர்சரிக்கு என்ன பேர்? சஞ்சித் நர்சரிக்கு என்ன பேர்? ஆ சரி, எனக்கு அப்பம் முப்பழம் சொல்லி காட்டுங்க பாப்பா. அப்பம் முப்பழம்.
அப்பம் முப்பழம் அமுத்தே தொப்பை அப்பனை தொழுவே அருமை.
ம் ஒரு மீன். இப்போ எங்கே போகிற நீங்கள் கோயிலுக்கு? பிள்ளையாரப்பாட்ட போகிற நீங்களோ? கும்பிட்ற நீங்களோ போய் பிள்ளையாரப்பாவை எப்படி கும்பிட்றீங்க? பிள்ளையாரப்பாவை ஆ எப்படி கும்பிட்ற நீங்கள்? எப்படி கும்பிட்ற நீங்கள்? கும்பிட்றது இல்லையோ பிள்ளையாரப்பாவை? போயிட்டு என்ன செய்றீங்க? கச்சான் வாங்கி சாப்பிட்ற நீங்களோ?
ஆ, அதில் போய் இப்படியே நிற்பீங்களோ அமைதியா? ஆ சஞ்சி, எப்படி நிற்பீங்க? சரி, நான் பனானா பாட்டு பாடி காட்டுங்க. பிள்ளையாரப்பா கோவிப்பார் உங்களோட. எனக்கு பனானா பாட்டு பாடி காட்டு.
Banana, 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 apple orange, apple orange, papaya, papaya, fruit,
ம், okay, எல்லாத்தையும் போட்டு நாங்கள் மிக்ஸ் ஃப்ரூட் செய்தாச்சு தானே. பிள்ளைக்கு என்ன பழம் பிடிக்கும் சாப்பிட? என்ன பழம் பிடிக்கும்? ஒரு பழமும் பிடிக்காதோ?
pudding,
பிடிக்குமோ? என்ன பழம் பிடிக்கும்? என்ன ஆப்பிள் பிடிக்குமோ? ஆரேஞ்ச் பிடிக்குமோ? எது மாம்பழம் பிடிக்குமோ? வாழைப்பழம் பிடிக்குமோ? எது பிடிக்கும்?
apple,
apple. சரி, அப்பா வாங்கி தரவர் ஆப்பிள். தம்பியை கொடுத்து சாப்பிடுவீங்களோ சனியை சாப்பிடுவீங்களோ? ஆ,
கொடுத்து
கொடுத்து சாப்பிட்றீங்களோ? அண்ணாவுக்கு கொடுக்க மாட்டீங்களோ? அண்ணா கொடுப்பீங்களோ கொடுக்க மாட்டீங்களோ? கொடுப்பீங்களோ? என்ன எனக்கு தாரீங்களோ இனிமேல் ஆப்பிள் வாங்கினா? சரி, பிள்ளை படித்து பெரிய ஆளாக வந்த அப்புறம் என்ன வர விருப்பம்? அண்ணாக்கு போலீஸாம். உங்களுக்கு என்ன வேலை செய்ய பிடிக்கும்? டாக்டர் வேலை பிடிக்குமோ இன்ஜினியர் வேலை பிடிக்குமோ? எந்த வேலை பிடிக்கும்?
துட்டு.
டாக்டர் வேலை பிடிக்கும். நாங்கள் டாக்டர் வேலை பார்க்குறதுன்னா நிறைய கதைக்கோணும். கதைக்காம இருக்கிறதோ? ஆத்தி சூடி சொல்லுங்க எனக்கு.
ஆத்தி சூடி அமர்ந்த தேவனை ஏத்தி ஏத்தி தொழுவோம் மாமே, அறசெய்ய விரும்பி ஆழ்வது சினம் இயல்வது அறவே ஈவது உடையது உகமது கையுடை என்னொரு திரளை ஏப்பது கதி ஐயமிட்டு ஒப்புரோடு ஒழுவது ஒளி அவ்வியம் பேச அக்கம் சுருக்கு.
சரி, சஞ்சித்துக்கு யார் சொல்லி தந்தது இது?
டீச்சர்.
டீச்சர். என்ன பேர் உங்களோட டீச்சருக்கு? ஆ, மறந்தாச்சு டீச்சர்கிட்ட பேர். அப்படித்தானே சஞ்சித்? எங்கே போகிற நீங்கள்? ஸ்கூல் போகிற நீங்களோ எங்கே போகிற நீங்கள்? பெரிய ஸ்கூல் போகிற நீங்களோ சின்ன ஸ்கூல் போகிற நீங்களோ சஞ்சித்?
சின்ன
சின்ன ஸ்கூலோ?
ஓ.
உங்களோட ஸ்கூலுக்கு என்ன பேர்? என்ன பேர் தெரியாது. எல்லாமே மறந்தாச்சு. டீச்சர்கிட்ட பேர் மறந்தாச்சு, ஸ்கூலின் பேர் மறந்தாச்சு. தம்பிக்கு என்ன பேர்? உங்களோட தம்பிக்கு என்ன பேர்?
கர்பித்.
அது மட்டும் ஞாபகம். அம்மாக்கு?
லாவண்யா.
லாவணியா. சரி, நீங்கள் லாவணியாக்கு டாக்டராக வந்த அப்புறம் என்ன வாங்கி கொடுப்பீங்க? என்ன பண்ணி கொடுப்பீங்க உங்களோட லாவணியாக்கு? ஆ, அம்மாக்கு என்ன வாங்கி கொடுப்பீங்க?
என்ன யோசிச்சு முடிவெடுக்கிற நாங்கள் யோசிச்சுட்டு பிறகு சொல்லுவோம். என்ன என்னண்டு? ஆ விளையாடுற விளையாடுற நீங்கள் வீட்டை
அண்ணாவோட
என்ன விளையாட்டு விளையாடுற நீங்கள் அண்ணாவோட?
ஒட்டி பிடிச்சி.
ஒளிச்சு பிடிச்சோ? வேறு என்ன விளையாட்டு விளையாடுற நீங்கள்?
ஓடி ஓடி பிடிச்சி.
ஆ ஒளிச்சு பிடிச்சு ஓடி பிடிச்சு வேற என்ன? இந்த ரெண்டும் தான் பிள்ளைக்கு பிடிக்குமோ நிறைய? சரி, உங்களுக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்? ம் நூடுல்ஸ் தான் பிடிக்கும் அண்ணா மாதிரி. இப்போ அம்மாவுக்கு சுகம். நூடுல்ஸ் என்னென்னு சாப்பிடுவீங்க? என்னத்தோட சாப்பிடுவீங்க நூடுல்ஸ்? ம் மரக்கறியோட சாப்பிடுவீங்களா இல்லை வெறுமையாக வெறும் நூடுல்ஸ் மட்டும் சாப்பிடுவீங்களோ? இல்லை முட்டை போட்டு சாப்பிடுவீங்களோ? எது சாப்பிடுவீங்க?
முட்டை
முட்டை போட்டோ? முட்டையை அவிச்சு தாரவாவோ அம்மா பொரிச்சு தாரவாவோ?
அவிச்சுட்டா.
அவிச்சு தாரவாவோ? நிறைய சாப்பிடுவீங்களோ முட்டை? ஆ சஞ்சித், மழலைகள் நேர நிகழ்ச்சி ஊடாக நாங்கள் இணைந்திருக்கிறோம். சஞ்சித் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறார். இன்றைக்கு வந்த மூன்று குட்டீஸுமே எங்களோட அழகாக கதைச்சிருக்கணும். மூன்று பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.